அந்த நிலத்திற்கு அடிவுரமாக பயன்படுத்தப்பட்டு நல்ல விளைச்சல் விவசாயி கிடைத்தது திட்டத்தை கொண்டு வந்த அரசு அதிமுக அதுபோல விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டு சங்கத்தில் கடன் பெற்றிருந்தாங்க அந்த விவசாய கோரிக்கையை ஏற்று அம்மா இருக்கின்ற பொழுது ஒரு முறை விவசாயிகள் வாங்கிய பயிர்கடன் தள்ளுபடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அம்மாவுடைய அரசு மீன விவசாயிகள் கோரிக்கை வச்சாங்க அந்த கோரிக்கை ஏற்று அதிமுக அரசு பனிரெண்டாயிரத்தி நூறு கோடி விவசாயிகள் வாங்கிய பயிர்கடன் தொடக்க வேணாம் கூட்டு தள்ளுபடி செய்யப்பட்ட அரசு ஒரே ஐந்தாண்டில் ஒரே ஐந்தாண்டில் இரண்டு முறை கடன் தள்ளுபடி செய்யப்பட்ட ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்